வணக்கம் நான் இன்று கலைஞர் பற்றி எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை கூற வந்துள்ளேன் எழுதுகோள் கொண்டு சங்கதிகள் உருண்டோடும் சரித்திரம் புரளும் உன்னை சட்டமன்றத்தில் இடைநிறுத்தி பேச யாருண்டு உன் வசனமோ எழுதும் போதே நடிக்கும் உதவைக்கு கைம்பெண் ஊனமுற்றர்களுக்கு மாற்றுத்திறனாளி மூன்றாம் பாலித்தோர்களுக்கு திருநங்கை பயிரட்ட தாயும் திருவள்ளுவருக்கு சிலை வைத்த குன்றாத குரல் ஓவியமே வாருங்கள் எல்லோரும் போருக்கு புறப்படுவோம் இந்துப்பையை விரட்டி அடித்தோம் வசனங்கள் எல்லாம் உறக்கத்திலும் உழக்கமாக எதிரொலித்தது பேனா பேசுகிறதாம் நீ என்னை தொட்டதால் உயிர் பற்ற அகலிகை நான் நீ கவிதை எழுதும் போது காதல் கொள்வேன் நீ சிலம்பு குறை எழுதும் போது கற்புக்கொள்வேன் நீ திருக்குறளை ஆய்வு செய்யும் பொழுது நீதிக்கொள்வேன் என்கிறதாம் அதனால் தான் இன்று மைக்கை விட பேனாவிற்கே சிலை வைக்க ஏற்ப நடக்கிறது பள்ளியில் படிக்க தடை மேலாடை உடுத்த தடை காலணி அடிய தடை சாலையிலே நடக்க தடை தடை அதை உடை இதுவே கலைஞரின் கொள்கைப்படை நன்றி வணக்கம்